அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த 55 நாட்கள் மிதுன ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவானுடைய 3 பார்வைகள் மூலம் செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் மூலம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 3:25 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை மிதுன ராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வார். கன்னி ராசி அன்பர்களுக்கு 3ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். தைரிய வீரிய சகோதர சகாய அஷ்டமாதிபதியாக செவ்வாய் வருகிறார். கடந்த 46 நாட்களாக பாக்கியத்திலே அஷ்டமாதிபதி குருவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், ஒன்றும் புரியாத மாதிரி மனக்குழம்பி இருக்கும். 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி வரும்போது எதிர்வரக்கூடிய 55 நாட்கள் உங்களுடைய மன எண்ணம் முயற்சி தொழில் மூலம் வேலையின் மூலம் உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள்லாம் நீங்கி தொழில் வேலை மூலம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அடுத்த 55 நாட்கள் கன்னிராசி என்பர்கள் சக்கா போர்டு போட போகிறீங்க. அதற்குண்டான ஒரு நேர காலமாக இருக்கும். கன்னி ராசியில் ஜென்ம ராசியிலே அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு கேது வரப்போகிறார். அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாதம் 23ஆம் தேதி அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அடுத்த 2 மாத காலம் குறிப்பாக ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே கேது வரும்போது திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல், விதண்டாவாதம் இல்லாமல், முறப்பு வெறுப்பு குதர்க்கவாதங்களை தவிர்க்க வேண்டும். திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோர்கள் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டும். நீங்களாக குழம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஒரே குழப்பத்தை மன விரக்தியை ஏற்படுத்துவார்.
செவ்வாய் பகவான் வந்து 10வது வீட்டில் அமரும்போது அது வந்து மிதுன ராசி. கன்னி ராசிக்கு வந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானம். செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் பார்க்கும்போது செவ்வாய் வந்து முன் கோபம், எதிலும் வந்து உணர்ச்சி வசப்படுதல், முற்கத்தனம், யாரையும் மதிக்காத குணம், பிடிவாதம், யாருக்கும் பிடி கொடுக்காத தனம் செவ்வாய் பகவானுக்கு உண்டு. செவ்வாய் வந்து பூமிக்காரகன், சகோதரக்காரகன், பெண்களுக்கு கலத்தரக்காரகன், பற்கள் எலும்பு இரத்தக்காரகன், தைரிய வீரியக்காரகன். செவ்வாய் வந்து சுய ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்திலும் சரி நல்ல நிலையில் வரும்போது வீடு, நிலம், சொத்து சேர்க்கை உண்டு. நோய் நொடி தொந்தரவு நீங்கி உடல் வந்து கம்பீரமாகும். செவ்வாய் கெட்டால் சண்டை சச்சரவு, சொத்துக்கள் வழியில், சகோதரர்கள் வழியில், பங்காளிகள் வழியில், பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் வழியில் பிரச்சனைகள், தீரா பகையெல்லாம் வந்துவிடும். மிதுன ராசி வந்து புதனுடைய வீடு. புதனுக்கு வந்து செவ்வாய் வந்து கடும் பகை. பகைவன் வீட்டில் செவ்வாய் அமரும்போது எல்லா பிரச்சனைக்கும் சமரச பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காணலாம். பரம்பரை பகையும் கூட சமாதானமாகும். வீரம், வேகம், ஆத்திரம், பழிவாங்கும் எண்ணங்கள் எல்லோருக்குமே குறையும். பெருந்தன்மையாக மன்னித்து விடும் மனப்பக்குவம் எல்லோருக்குமே வரும். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வரும்போது திருமணம் செய்து ஓரிரு வருடகாலமாக புத்திரபாக்கிய இல்லாதவர்களுக்கு புத்திர பேறு உண்டு. சகோதர ஒற்றுமை ஏற்படும். கன்னி ராசிக்கு 10வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் மாற்றம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அடுத்த 55 நாட்கள் நீ நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, வேலை மாற்றம், இடமாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானாதிபதி 10வது வீட்டில் வரும்போது வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். பெரும்பாலும் வந்து ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது உங்களை வந்து ஒரு குழப்ப நிலையில் எதுவுமே புரியாத மாதிரி வைத்து கொண்டிருந்தார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி கன்னிராசி என்பதற்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. மனக்குழப்பங்களிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. கை கால் மூட்டு எலும்பு வலி, பல்வலி, சளி காய்ச்சல், உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவுலாம் இருந்துச்சுன்னா அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய 4ஆம் பார்வை கன்னிராசியின் மேல் விழுகிறது. குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் கன்னிராசியின் மேல் விழும்போது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை கூடும்.
தைரியமாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. செவ்வாய் வந்து முருகனுடைய அம்சம். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. கன்னி ராசி அன்பர்கள் முருகனை வழிபட்டு எந்த காரியத்தையும் தொடங்கலாம். செவ்வாயினுடைய பார்வை கன்னிராசிக்கு இருக்கும்போது தைரியம் தன்னம்பிக்கை கூடும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கி உடல் கம்பீரமாகும். செவ்வாயினுடைய நேர் ஏழாம் பார்வை கன்னிராசிக்கு நான்காம் வீட்டின் மேல் விழுகிறது. சுகக்கேடு நீங்கி சுகம் கூடும். வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் மூலம் ஏற்பட்ட செலவுகள் குறையும். நிலபுல சொத்துக்கள் வழியில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், சொந்த பந்த உறவுகளுக்குள், பக்கத்துக்காடு பக்கத்து நிலத்துக்காரர்களுக்குள் ஏதாவது வம்பு வழக்கு, தீராத பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் வந்து தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை கன்னிராசிக்கு ஐந்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. அஷ்டமாதிபதி ஐந்தாவது வீட்டை பார்வை செய்யும்போது உங்கள் பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல், எதிர்வாதம் இல்லாமல் பார்த்துங்க. அதட்டுவது, பயமுறுத்துவது இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை ஐந்தாவது வீட்டின் மேல் விழும்போது பூர்வீக சொத்துக்கள் வழியில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ்லாம் இருந்துச்சுன்னா நிவர்த்தியாகும். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாட்டில் தடங்கள் இருந்துச்சுன்னா அந்த தடங்கள் நீங்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாய்ப்புண்டு. நீண்ட தூர யாத்திரை, கிரிவலம், ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. 10வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து கன்னிராசியை பார்வை செய்யும்போது கன்னிராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் கன்னிராசியிலும் துளாராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார். செவ்வாய் பகவானுடைய பார்வையிலே சுக்கிரன் இருக்கும்போது எதிர்பாலினவர்கள் வழியில் கன்னிராசி என்பதற்கு நன்மை உண்டு. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை எல்லாம் நிவர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம், பிரியம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிர்பாலினவர்கள் வழியில் நன்மை உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த பயணங்கள், வேலை விஷயமா தொழில் விஷயமா கன்னிராசி என்பதற்கு ஏற்பட போகிறது. அடுத்த 55 நாட்கள் செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்கள் சக்கப்போடு போடக்கூடிய ஒரு நேர காலமாக இருக்கிறது. அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் கொஞ்சம் தடுமாறாமல், கண் போன போக்கிலே கால் போயிட்டுருக்காமல் கொஞ்சம் யோசித்து நிதானமாக மற்றவர்களிடம் பேசும்போது, மற்றவர்களிடம் பழகும்போது, குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, வெளியிட நபர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது.
மற்ற பாதங்கள் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி முழுக்க முழுக்க உங்களுடைய மனநிலை, உடல்நிலை நல்ல மாற்றங்களை கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை கூடுகிறது. முருகனை வழிபடுங்க. முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. தைரியம், தன்னம்பிக்கையுடன் உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலில் நல்ல வருமானம் தடையின்றி பெறலாம். 10வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது விவசாயிகளுக்கு சிறப்பு. வெள்ளாமை நன்கு செழித்து வளரும். நல்லா மகசூல் கொடுக்கும். ஆடு மாடு கால்நடை நல்ல வளர்ச்சி உண்டு. மண், நிலம், பூமி சம்பந்தப்பட்ட தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்த 55 நாட்கள் மிக மிக சிறப்பு. ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வீடு, மனை, நிலம் நல்லா விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழியில் கன்னிராசி என்பவர்களுக்கு சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அடுத்த 55 நாட்கள் காட்டுகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. கன்னிராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.